الله لا இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய அருமையான பெருமக்களே, மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டுவதற்காக அல்லாஹு தஆலா சங்கையான நபிமார்களை அவன் தேர்ந்தெடுத்து மனித குலத்திற்கு அனுப்பினான். நபித்துவம் என்பது உலகத்தில் யாரும் முயற்சி செய்து உண்டாக்கி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலோ ஒரு துறையோ ஒரு படிப்போ அல்ல. ஒரு IASஐ போல, ஒரு IPSஐ போல சில இபாதத்துகளுடைய உச்சத்தின் காரணத்தினால் வரக்கூடிய காரியம் என்பது அல்ல நபித்துவம் என்பது. நபித்துவம் என்பது அல்லாஹு தாலா மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டுவதற்காக அவனால் தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் நபித்துவம். அப்படி லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அதிலே குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா 25 நபிமார்களை அவன் பெயரெடுத்து சொன்னான். லட்சத்திற்கு மேற்பட்ட நபிமார்களை மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டிகளாக அனுப்பியிருப்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதிலே 25 நபிமார்களை அல்லாஹு தாலா பெயர் குறிப்பிட்டு குர்ஆனிலே சொன்னான். சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லிக்கிறாங்க. சையதுனா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம், சையதுனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா துல்கிஃபில் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம், சையதுனா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், சையதுனா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா அல் யஸ அலைஹிஸ்ஸலாம், சையதுனா யூஷா அலைஹிஸ்ஸலாம், சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான பெருமக்களே, அல்லாஹு தாலா இந்த நபிமார்களை அந்த சமூகத்தினுடைய மொழியை தெளிவாக கற்றவர்களாக, ரப்பினுடைய புறத்திலிருந்து கற்றுக் கொடுக்கப்பட்டவர்களாக அல்லாஹு தாலா இவர்களை பல விசேஷமான தன்மைகளோடு அனுப்பினான். நபிமார்களுக்கு என்பது பல விசேஷமான தன்மைகள் கொண்டது. காரணமாக அவர்களுக்கு வராசத் இல்லை. நபிமார்களுடைய எந்த சொத்துக்கும் அவருடைய மக்கள் யாரும் வாரிசாக ஆக முடியாது. நபிமாருடைய சொத்துக்கு வாரிசீன்கள் இல்லை. அதே போல இந்த சமூகத்திலேயே உயர்ந்த குலத்தில் இருந்துதான் அல்லாஹு தாலா அவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பினான், எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக. அதே போல் இந்த உலகத்தில் அவர்கள் இறந்து விட்டால் அவருடைய உடலை மண் தொடுவதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். எந்த மண்ணும் அவர்களை தொடாது. அதே போல நபிமார்களை பொறுத்தவரையிலே அவர்கள் கண்கள் உறங்கும், கல்பு உறங்காது. நபிமார்கள் உறங்கினால் கூட ஒது முடியாது. அவருடைய கண்கள் தான் உறங்கும், கல்பு உறங்காது. அதே போல அவர்கள் இறந்த இடத்தில் தான் அடக்கப்பட வேண்டும் என்று நபிமார்களுக்குண்டான பல சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, அதிலே இன்று சையதுனா யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் முழு சூரா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய 10வது அத்தியாயம் முழுமையாக இன்று ஓதப்பட்டது. சையதுனா யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நீனுவா என்ற ஊருக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஈராக்கினுடைய நாட்டிலே திஜ்லா நதிக்கரையினுடைய அருகிலே உள்ள அந்த நீனுவா என்ற ஊருக்கு தான் சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்பட்டார்கள். நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு சென்றிருந்த நேரத்திலே அவர்களுக்கு மிக சிரமத்திற்கு மத்தியிலே தாயிஃபிலிருந்து அவர்கள் அங்கிருந்து திரும்ப வருகிறார்கள். மிகுந்த வேதனையோடு தாங்கள் நினைத்த காரியம் நிலைவராத அந்த நிலையிலே திரும்ப வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் மக்காவாசியான தீனுக்கு மாற்றமானவராக இருந்தாலும் கூட மக்காவாசியான உத்துபாவினுடைய தோட்டத்திலே அடைக்கலம் கொடுக்கிறார். உத்துபா அடைக்கலம் கொடுக்கிறார். அந்த உத்துபாவினுடைய தோட்டத்தில் இருக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு பழச்சாறுகளை கொடுக்கும்படி சொல்லப்பட்டது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அங்கிருந்த ஒரு ஊழியர் பழச்சாறை எடுத்துக் கொடுக்கிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பழச்சாறை குடிக்கும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி குடித்தார். அப்படி குடித்த உடனே அந்த கொடுத்தாரே அந்த ஊழியர், இது புதிதாக இருக்கிறதே, புது ஒரு மொழியை சொல்லி தாங்கள் இப்படி அருந்துகிறீர்கள் என்று கேட்ட பொழுது, நீ யார் என்று கேட்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய பெயர் அதாஸ், அத்தாஸ் என்றும் சொல்கிறார்கள். என்னுடைய பெயர் அதாஸ், நான் நீனுவாவை சார்ந்தவன் என்று சொன்னார்கள். அப்படியா, அப்படியானால் என்னுடைய சகோதரர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய ஊர் அல்லவா என்று கேட்டார். அப்படியா, நீனுவாவை பற்றி உங்களுக்கு தெரியுமா, யூனுஸை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று அவர் திரும்ப கேட்கிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் எல்லாம் நபிமார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலே அந்த அத்தாசுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனை சொன்னார்கள். அவர்கள் தாயிஃபிலிருந்து அவ்வளவு சிரமப்பட்டு திரும்பினார்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா ஈமானை கொடுத்தான் என்று சொல்வார். அருமையான பெருமக்களே, அந்த அத்தாஸ் என்பவர் அவர் நீனுவாவை சார்ந்தவர். சையதுனா யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக பல ஆண்டுகள் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் யாருமே நம்பிக்கை கொள்ளல, யாருமே ஈமான் கொள்ளல. கடைசியில் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார்கள். அல்லாஹ் தஆலா சொன்னா, அவங்க ஈமான் கொள்ளலன்னு அதாப் வரும்னு சொன்னான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் 3 நாள்ல உங்களுக்கு அதாப் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இவங்க ஊரை விட்டு வெளியே போயிட்டாங்க. 3 நாட்களில் உங்களுக்கு அதாப் வரப்போகிறது என்று சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊரை விட்டு வெளியிலே சென்று விட்டார்கள். ஆனால் அந்த மக்கள் பார்க்கிறார்கள், குளுமையான அந்த காற்று கொஞ்சம் சூடாக ஆரம்பித்தது. அவங்க எப்பவுமே அந்த ஊர்ல குளுமையாக இருக்கக்கூடிய அந்த காற்று இருக்குது, கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்ச உடனே அந்த ஊர்ல உள்ள பெரியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், நாம் இப்பொழுது தவறு செய்து விட்டோம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை நபித்துவத்தினுடைய ஏற்காமல் விட்டுவிட்டோம், அதான் வரும் என்று சொல்லி அவர்கள் வெளியிலே சென்றிருக்கிறார்கள். அதனால உடனடியாக நாம் ரப்பிடத்துல தௌபா செய்யலன்னு சொன்னா நாம் அழிக்கப்பட்டு விடுவோம் என்று சொன்னார். அந்த பெரியவர்கள் சொன்னதற்கு ஏற்ப அங்கே உள்ள ஊரினுடைய ஒட்டுமொத்த நபர்களும் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்தாங்க. ஒட்டுமொத்த நபர்களும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தார்கள். அல்லாஹ் தஆலா சூரா யூனுஸில் அதை சொல்லி காண்பிக்கிறான். அதனுடைய லேசான ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் உணர்ந்த பொழுது எல்லோருமாக சேர்ந்து ஈமான் கொண்டார்கள், அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தார்கள். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்த காரணத்தினாலே நாம் அவர்களுக்கு ஏற்படுத்திய அந்த வேதனையை லம்மா ஆமனு கஷஃப்னா அன்ஹும் அதாபல் ஹிஸி ஃபில் ஹயாத்தித் துன்யா வமத்தானாஹும் இலாஹீன், அவர்கள் உண்டான அந்த வேதனையை நீக்கி உலகத்தில் நாம் அவர்களை பலகாலம் வாழ வைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அருமையான பெருமக்களே, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய விசேஷம் என்னன்னு சொன்னா, அவங்களுடைய அந்த ஊர் மக்கள் இருக்கிறாங்களே, ஆரம்பத்துல யாரும் ஈமான் கொள்ளல. ஆனால் அதற்கு பிறகு அந்த ஊர்ல அவங்க எந்த ஊருக்கு நபியாக அனுப்பப்பட்டார்களோ அந்த பகுதியிலே ஈமான் கொள்ளாத ஒரு ஆள் கூட கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், வஅர்சல்நாஹு இலா மிஅத்தி அல்ஃபின், லட்சத்திற்கு மேல இருந்தார்கள். நம்பிக்கை கொள்ளாத ஒரு ஆள் கூட அந்த ஊர்ல இல்ல. எல்லோரும் ஒட்டுமொத்தமாக அந்த ஊரினுடைய அவ்வளவு பேரும் ஈமான் கொண்ட அந்த விசேஷம் சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொந்தம் என்பது குர்ஆனுடைய இந்த ஆயத்திலிருந்து பெருமக்கள் சொல்கிறார். உலகத்துல மற்ற நபிமார்களுக்கு இல்லாத ஒரு தனி விசேஷம் என்னன்னு சொன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனால் விழுங்கப்பட்ட நபி இவர்கள். மீனால் விழுங்கப்பட்ட நபி அவர்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படி போயிட்டாங்க. சில நாட்கள்ல அதாப் வரும்னு சொன்னாங்க. அதாபு வரல. ஏன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து தௌபா செய்து ஈமான் கொண்ட காரணத்தினால ஊரினுடைய நிலைப்பாட்டை அங்கிருந்து வரக்கூடிய ஒரு இடத்துல விசாரித்து பார்த்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், இனிமே நம்ம ஊருக்கு போனா நம்மளை விட்டு வைக்க மாட்டாங்க போல் தெரியுது, ஏன்னா அதாப் அந்த மாதிரி தெரியல என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான், ஒதன்னூனி, அந்த மீனுடையவர் அல்லாஹ் சொன்னான், ஒதன்னூனி இஸ்ஸஹப முகாதிபன், அந்த மக்களிடத்தில் கோபித்துக் கொண்டு அந்த மீனுடையவர் அவர் அந்த நேரத்திலே வெளியேறிவிட்டார். ஃபதல்ல அல்லன் நக்திர அலை, அவரின் மீது இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை நாம் ஏற்படுத்த மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். அதனால யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து மக்கள்கிட்ட கோவிச்சிட்டு வெளியில வந்தாங்க. வந்து பார்த்தா அந்த நேரத்தில் ஒரு கப்பல் பெறப்படுது. கப்பல் ரொம்ப அடர்த்தியான மக்களால் நிரம்பி வழிகிறது. அல்லாஹ்வே சொல்கிறான், மக்களால் நிரம்பி வழிகிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்கன்னு சொன்ன உடனே ஏத்திக்கிட்டாங்க. கப்பல்ல அவங்களை ஏத்திக்கிட்டாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை. கப்பலில் அவர்கள் ஏறிய பிறகு அதே நேரத்திலே அல்லாஹ் சொல்கிறான், கப்பலிலே அவர்கள் ஏறிக்கொண்டார்கள். ஏறி அந்த நேரத்திலே கப்பல் இருக்கிறதே ரொம்ப அதிர ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருச்சு. அன்றைய காலகட்டத்திலே அந்த மக்களுடைய பழக்கம் என்னன்னு சொன்னா, ஏறக்கூடாத யாராவது ஏறி இருந்தா கப்பல் இப்படி அதிரும்னு அவங்களுடைய நம்பிக்கை. யாராவது இதுல ஏறக்கூடாத ஆட்கள் ஏறி இருக்கிறாங்க, அதனால இவ்வளவு பேர் இருக்குது, கப்பல் ஒன்னும் ஆடல்ல. ஆனா இப்ப ஆடிக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னா யாரோ ஒரு ஆள் தேவையில்லாம அங்க ஏறி இருக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு எல்லாரும் பேரையும் சீட்டு எழுதி போட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபசாஹம, சீட்டு குலுக்கி போட்டார்கள்.
சீட்டு குலுக்கி போட்ட அந்த நேரத்திலே ஃபஸாஹம ஃபகான மினல் முத்ஹலீன், அப்படி சீட்டு குலுக்கி போடப்பட்ட நேரத்திலே கடலில் எரியப்பட வேண்டியவர்கள் என்ற பெயர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் வந்துருச்சு. அதுல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் வந்த உடனே நல்ல மனுஷனா இருக்கிறார், இந்த மனுஷனை தூக்கி எப்படி கடல்ல போடன்னு யோசிச்சாங்க. சில பேர் அவங்களுக்கு விருப்பமான சீட்டு வரலன்னா ரெண்டாவது போடுவாங்க சில பேர். அது மாதிரி ரெண்டாவது சீட்டு போட்டாங்க. சீட்டு ரெண்டாவது போடக்கூடாது. அதாவது மார்க்கத்துல தெளிவாக சொல்லப்பட்ட விஷயத்துக்கு சீட்டுலாம் போடக்கூடாது. நாளை எடுத்து தொழு ஆரம்பிக்கலாமா, சீட்டு போட்டு பார்ப்போம் அப்படிலாம் செய்யக்கூடாது. மார்க்கத்தில் தெளிவாக சொல்லப்பட்ட விஷயத்துல சீட்டு போடக்கூடாது. ஒரு காரியம் இருக்குது, அதுக்கு உடனே நமக்கு முடிவு பண்ண தெரியல, இப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா யோசிக்கிறோம், உடனடியா முடிவெடுக்க வேண்டியதா இருக்குது. அப்படிப்பட்ட ஒன்னா இருந்துச்சுன்னு சொன்னா இஸ்திகாராவுக்காக வேண்டி சீட்டு போடலாம். அப்படி சீட்டு போடும் பொழுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் தான் திரும்ப திரும்ப வந்த காரணத்தினால யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்களுடைய நடைமுறையின்படி என்ன கடல்ல தூக்கி போட்டுருங்கன்னு சொன்னாங்க. கடலிலே இவர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலிலே தூக்கி போடப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் சொன்னான், நாம் அந்த மீனுக்கு உத்தரவிட்டோம், இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை உண்ணவோ அவர்களுடைய எலும்புகளை நொறுக்கி விடவோ கூடாது. மீன் தான் அல்லாஹ் சொல்றான், ஆனா திமிங்கலம் என்று பெருமக்கள் விளக்கம் சொல்கிறார். ஏன்னா இவ்வளவு ஒரு பெரிய மீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உள்ள போனாங்க. உள்ள போய் அவங்களே கிள்ளி பார்த்துக்கிட்டாங்க, ஹயாத்தா தான் இருக்கிறாங்க. அவங்களே நினைச்சாங்க நம்ம இப்படித்தான் ஹயாத்தா தான் இருக்கிற மாதிரி தெரியுது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வந்து அவங்க தொழுகிறதுக்கும் சஜிதா செய்யறதுக்கும் இபாதத் செய்யறதுக்கும் அவ்வளவு பொருத்தமான ஒரு இடம். ரப்புக்கு சுக்குர் செய்யறாங்க, ரப்பே யாருமே சுஜூது செய்யாத ஒரு இடம் இந்த இடம், யாருமே சுஜூது செய்யாத அந்த இடம். அது மாத்திரமல்ல, நமக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா அந்த மீனுடைய வயிற்றை கண்ணாடி போல் ஆக்கி கடல்ல உள்ள அவ்வளவு காரியங்களையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு காண்பித்து கொடுத்தார். கடல்ல உள்ள மீன்கள் தஸ்பீஹ் செய்வது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரிகிறது. கடலிலே உள்ள அந்த அற்புதமான காட்சிகளை எல்லாம் அல்லாஹு தாலா காண்பித்தான். அது மாத்திரமல்ல, இரவு நேரமானது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஃபனாதா ஃபில் ஸுலுமாத், அல்லாஹ் சொன்னான் அந்த இருள்களுக்குள்ளே, இருள்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான், அது பன்மையாக சொல்கிறான். இருள்கள் என்று சொன்னால் ஒன்று அங்கே உள்ள ஒன்று கடலினுடைய இருள், இரண்டு மீன் வயிற்றுக்குள் உள்ள அந்த இருள், மூன்றாவது இரவினுடைய இருள். அந்த இருள்களுக்கு உள்ளே இருந்து ஃபனாதா ஃபில் ஸுலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் தஸ்பீஹ் செய்தான். மலக்குமார்கள் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம், யா ரப்பனா இன்னா நஸ்மஉ சௌத்தன் பி அர்தின் கரீபா, இப்படி ஒரு பூமியிலிருந்து இதுவரை இப்படி ஒரு தஸ்பீஹ் வந்தது இல்லையேன்னு கேட்டாங்களாம். இப்படி ஒரு பூமியிலிருந்து இப்படி ஒரு தஸ்பீஹினுடைய அந்த சத்தம் வந்ததில்லையே ரப்பே, இது ஒரு புதினமான சத்தமாக புதினமான ஒரு இடத்திலிருந்து ஒரு மனிதர் தஸ்பீஹ் செய்வது வருகிறது என்று கேட்ட பொழுதுதான் அப்தி யூனுஸ் அவர்கள் என்னுடைய அடியார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஃபஹபஸ்துஹு ஃபி பத்னில் ஹூத், மீனுடைய வயிற்றில் நான் அவர்களை உள்ளே வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்ல, சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்காக மலக்குமார்களும் துஆ செய்தார்கள் என்று வருகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், தஅர்ரஃபு இலல்லாஹி ஃபிர்ரஹா, செழுமையான நேரத்தில், சிரமமில்லாத நேரத்தில் நீ அல்லாஹுவை அதிகம் புகழ்ந்தாய் என்று சொன்னால் சிரமமான நேரத்தில் அல்லாஹ் உனக்கு உதவியாளனாக மாறிவிடுவான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் காலமெல்லாம் அல்லாஹுவை பொருந்தி வாழ்ந்த நல்ல மனிதராக இருந்த காரணத்தினாலே அந்த சிரமமான நேரத்தில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு உதவியாளனாக மாறிவிட்டான் என்ற செய்தியை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு ஹதீஸை நமக்கு நினைவு காட்டுவார். அருமையான பெருமக்களே, வரலாற்றிலே பல்வேறு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் 40 நாட்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வைத்துக் கொண்டிருந்தார். 40 நாட்கள் இருந்தார்கள். 40 நாளைக்கு பின்னாலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மீன் என்பது வெளியிலே கொண்டு வந்து கக்கியது. ஒஹுவ சகீம், அவங்க ரொம்ப பலகீனமா இருந்தாங்க. எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னு சொன்னா அப்போ பிறந்த புள்ள மாதிரி இருந்தாங்களாம். பிறந்த புள்ள எப்படி இருக்கும்? சுயமாக தான் செயல்பட முடியாத அளவிற்குண்டான அந்த நிலையிலே கொண்டு போய் மீன் வெளியிலே கொண்டு வந்து கக்கியது. ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா அந்த இடத்திலே அவர்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுத்தான். அதற்கு பிறகு தன்னுடைய மக்களிடத்திலே வந்து தீனை சொன்னார்கள். அதற்கு பிறகு வெளியிலே வந்ததற்கு பின்னாலே 31 வருஷங்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தார். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், ஹியல் யூனுஸ் ஹாஸத்தன் அம்லி ஜமாஅத்துல் முஸ்லிமீன், நாயகமே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதுனாங்க. ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய துஆவை நாம் ஏற்றுக்கொண்டோம், அவருக்கு ஏற்பட்ட இக்கட்டான நிலையை விட்டும் நாம் நீக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு மாத்திரம் குறிப்பானதா அல்லது பொதுவாக முஸ்லிம்களுக்கான்னு சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், ஹியல் யூனுஸ் ஹாஸத்தன் வலில் முஃமினீன ஆம்மத்தன் இதா துஉ பிஹா. இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு குறிப்பானதுதான், ஆனால் உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் இது பொதுவானது. அவர்கள் ஓதினால். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை சொல்லிவிட்டு வ கதாலிக நுன்ஜில் முஃமினீன், இவ்வாறுதான் முஃமின்களுக்கும் அவர்களுக்கு இக்கட்டான நிலை ஏற்படுகின்ற அந்த சமயத்திலே இதை அவர்கள் ஓதினால் அந்த இக்கட்டான நிலைகளிலிருந்து அவர்களை நாம் நீக்குவோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடிய அந்த செய்தி எல்லோருக்கும் பொதுவானது அல்லவா என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். அருமையான பெருமக்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா ஹிதாயத் என்ற ஃபார்முலாவை தந்தான். அந்த ஹிதாயத் என்ற ஃபார்முலா எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பதற்குண்டான வழிகாட்டுதலாக நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக சங்கைக்குரிய நபிமார்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து மனித சமுதாயத்திற்கு அனுப்பினான். அல்லாஹ் தஆலா சங்கையான அந்த நபிமார்களை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அதிலும் குறிப்பாக நம்மை நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக அல்லாஹ் ஆக்கினான். அதற்காக நாம் ரப்புக்கு நிறைந்த நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா கியாமத்தினுடைய நாளையிலே நமது நாயகத்தோடு சொர்க்கத்தில் நுழைவார்களே, அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஃபிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர்
نويت صوم غد عن أداء.